देवदेवस्याः श्रीलक्ष्मीयजमाने श्रीवत्सगोत्रोद्भवस्याः नोर्हसा नक्षत्रे श्रीशर्माणां सकुटुम्बाणां क्षमस्थैर्य वीर्य विजय आयुः आरोग्यैश्वर्याणाम् अभिवृद्धद्भूयादिति भवन्तो महानन्तो न गृह्णन्तो। धनञ्जयगोत्रोद्भवस्याः श्रीनिवास राजा शर्माणां सकुटुम्बाणां क्षमस्थैर्य वीर्य विजय आयुः आरोग्यैश्वर्याणाम् अभिवृद्धद्भूयादिति भवन्तो महानन्तो। लग्नापेक्षादित्यादीनां नवानां ग्रहाणां स्वानुकूल्यं भूयादिति भवन्तो महानन्दो गृह्णन्तो। सकले कर्म निर्विघ्नमस्तु। सर्वे जनाः सुखिनो भवन्तु। समस्त सन्मङ्गलानि सन्तु।
நாயந்தே நாயந்தே ஜய விஜயீ பவ. உத்யத்பானுசகஸ்ரபாஸ்வரதனம் சுப்ரோத்வ புண்ட்ரோஜ்வலம் கௌஷேயாம்பரசோபிதம் சுரசிதஸ்மஸ்தோபவீதான்விதம் முக்தத்மேரமுகம் தயாந்திருதஸ்திதம் பக்தாஞ்சலிம் பாஸ்வரம் ஸ்ரீமந்தம் மகதாத்யசூரிமனகம் சம்சேவிஷீயானுசம். நல்லார் நவிழ்கின்ற நன்மயிலமாநகரில் நலமாக நாமுய்ய வந்துதித்த நற்பெருமாள் நன்னாரணன் நீங்க மத்தாறு முத்த துணை அன்னே எமக்கென்னுரைத்த வருள்மிகு பெருமாள் எல்லாரும் உய்யவன நல்லான நான் மறையை சொல்லால் தொகுத்தருளவல்ல கலை பெருமாள் கலைவளவர் பலர் வாழும் மயிலையெனும் மாநகரந்தழைத்தோங்கா காதலித்து வந்துதித்த நற்பெருமாள் மல்லாண்ட திண்டோலன் மகிம சொலும் மழிசையர்கோன் மதிபத்து வாழ்ந்திடவே அருள் செய்த எம்பெருமான். எம்பிராந்தன் கழல் கண்டேன் ஏழ்பிறப்பும் யானறுத்தேன் மறுநரகம் தீர் மருந்து கண்டேன் என்னுரைத்தவிரான். சீராரும் மாடத் திருக்கோவலூரதனுள் காராறு கருமுகிலைக் காணப்பூக்கு ஒரகாத் திருக்கண்டேன் என்னுரைத்தபிரான். எந்த ஒரு வள்ளி தாமரையால் புண்ணிய சீர்மார்பனுரை திருவல்லிக்கேணி சென்னு தொழுதுகந்த தூமனத்தோன்.
அல்லன்ன குழலும் மகன்ன முகமும் வில்லன்ன புருவமும் விஷால நயனமும் எள்ளு பூனாசியும் இனவெல்லக்காதும் சொற்பனவ மொழியும் சிவந்தவதரமும் வெள்ளன்னு வேட்டியும் விலங்கு மணி அஞ்சலியும் நிரகன புன்றமும் நிறைந்த மணிவடமும் கதித்த துடையும் கனமுழந்தாலும் பல்லவப் பவழத்தை பழித்த விரலலியுமாய் தேவரீர் மஞ்சனமாட வீத்திருக்கும் இவ்வழகு ஏதேனும் ஜெகன்மோகனமோ ஸ்ரீவைஷ்ணவ சர்வஸ்வமோ வேள்வியின் பயனோ நாங்கள் ஈதேதொன்னுமறியாதிவ்வழகுடன் உழிதொரும் உழிதொரும் வாழ்ந்திடுக வாழ்ந்திடுகவே. முனிசார்ம பௌமனே கலங்கா பெருநகரம் காட்டுவான் கடலினாயே காலமெல்லாம் துதித்திரஞ்சி கசிந்து நின்னா வேர்வயரவோ. தேனருவி வாயுந்திருவனமேலந்தைக்கு அத்தானி சேவகமே செய்து நின்னா கலைதானோ. தேனார் திருவரங்கம் தென்கோட்டியனும் திருப்பதிகள் நடைந்தலைந்த கலைதானோ. தேவரீர் மஞ்சனமாடி அருள்வதே நலமாக வண்ணலே நல்லெண்ண மஞ்சளால் நன்மஞ்சனம் கண்டருளவே. ஸ்நானீயங்கனசார குங்குமலவங்க ஏலாதிவிர்பாஷிதம் சௌவர்ணேஷு கடேஷு சுத்தசலிலம் பூர்ணம் புரத்திட்டதி. கௌஷேயாங்கசிரத்ததாங்கதவனம் சித்தா வயங் கிங்கராः காருண்யம் கருணார்பிதிர்விதுணுதாத் ஸ்ரீமான் மகாயோக்யராட். அருளப்பாடு சங்கதார பத்மதார சகத்திரதார பட்டர் மங்களவாத்.
पादोऽस्य विश्वा भूतानि त्रिपादस्यामृदन्ति बृहदूर्ध्वबुधैः पुरुषः
நீ தான் அனுப்புனியா? சொல்லு. பரத்தை அனுப்பியிருப்பான்.
मुखादिन्द्रश्चाग्निश्च प्राणाद्
இல்லை, நெட்வொர்க் வச்சிருக்கேன் சாமி.
ततः लोकागुं कल्पयन् वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसस्तु भारे सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वा अपि वदन्यदाग्रे
यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन्
अभ्यसम्भूतपृथिव्यैरसाः विश्वकर्मणः समवर्धताधि।
तस्य द्रष्टा विदधद्रूपमेति तत्पुरुषस्य विश्ववाचामवद्।
तच्छंयोरारवीमहे कालं यज्ञाय कालं यज्ञभवते देवे स्वस्तिरस्तिनः स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वं ददाते सदां सन्नो अस्य शिवसे सञ्जनस्यसे। ॐ शान्ति।
கோயில் போ, தனியா வரணும். கோயில் போ, தனியா போ.